அமீரகத்தில் ரமலான் மாதம் துவங்கியுள்ள நிலையில் அமீரகத்தில் வசிக்கும் இஸ்லாமியர்கள் அனைவரும் புனித ரமலான் மாத நோன்பினை கடைபிடித்து வருகிறார்கள். இந்த ரமலான் மாதம் முடிந்த பிறகு கொண்டாடப்படும் ஈத் பெருநாளை முன்னிட்டு அமீரக குடியிருப்பாளர்கள் ஏப்ரல் மாதத்தில் 9 நாட்கள் வரை விடுமுறையை பெற வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது அமீரகத்தில் உள்ள தனியார் மற்றும் பொதுத்துறையை சேர்ந்த ஊழியர்கள் அனைவரும் ஊதியத்துடன் கூடிய இந்த நீண்ட நாள் விடுமுறையை அனுபவிக்கலாம். அமீரகத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மார்ச் 10ஆம் தேதி பிறை தென்பட்டது. மார்ச் 11ஆம் தேதி திங்கட்கிழமை ரமலான் மாதத்தின் முதல் நாளாக குறிக்கப்பட்டது. இதேபோல ரமலான் மாதத்தின் இறுதியில் பிறை எப்போது வானில் தோன்றுகிறது என்பதை பொறுத்து ரமலான் 29 அல்லது 30 நாட்கள் நீடிக்கும். இந்த ரமலான் மாதத்திற்கு பிறகு வரும் சவ்வாலின் முதல் நாளில் ஈத் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. அமீரக அரசாங்கம் அறிவித்துள்ள விடுமுறைகளின்படி குடியிருப்பாளர்கள் ஈத் பெருநாளை கொண்டாட ரமலான் 29 முதல் சவ்வால் 3 வரை விடுமுறையை பெறுவார்கள். ரமலான் மாதம் 30 நாட்கள் நீடித்தால் ஏப்ரல் 10 அன்று ஈத் பெருநாள் கொண்டாடப்படும். மாறாக ரமலான் மாதம் 29 நாட்கள் நீடித்தால் ஈத் பெருநாள் ஏப்ரல் 9 அன்று தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. புனித ரமலான் 30 நாட்கள் நீடித்தால் சனி ஞாயிறு வார இறுதி விடுமுறையை முன்னும் பின்னும் சேர்த்து கொண்டால் மொத்தமாக ஏப்ரல் 6 சனி முதல் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை வரை 9 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். அதே இது ரமலான் 29 நாட்கள் நீடித்தால் சனி ஞாயிறு வார இறுதி நாட்களை சேர்த்தால் மொத்தம் 6 நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசு துறையை போன்றே சனி மற்றும் ஞாயிறு ஆகிய வார இறுதி விடுமுறை நாட்களை பெறும் தனியார் துறை ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை காலங்கள் பொருந்தும். சனி அல்லது ஞாயிறு என ஒரு நாள் விடுமுறை உள்ள தனியார் துறை ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை நாட்கள் குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு விடுமுறைக்கு பிறகு ஈத் பெருநாள் விடுமுறை இந்த ஆண்டின் இரண்டாவது விடுமுறையாகும். இதனையடுத்து இஸ்லாமிய பண்டிகைகளில் ஒன்றான ஈத் அல் ஆதாவுக்கு ஜூன் மாதத்தில் விடுமுறை கிடைக்கும். அதன் பிறகு ஜூலை மாதம் இஸ்லாமிய புத்தாண்டான முஹரம் 1 மற்றும் செப்டம்பரில் முகமது நபி அவர்களின் பிறந்தநாள் போன்றவற்றிற்கும் செப்டம்பர் 2 மற்றும் செப்டம்பர் 3 ஆகிய தேதிகளில் அமீரக தேசிய தினத்திற்கு விடுமுறைகளை பெறலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.